இந்த மாதிரியான ஃபுட்டேஜ், கண்டென்ட்டு இதெல்லாம் வச்சு ஸ்பான்சர் வந்து ஃபர்ஸ்ட்டு இதுக்கு ஒரு வெயிட்டேஜ் காமிச்சிருப்பாங்க. அப்படி வெயிட்டேஜ் காமிக்கும் போது எதெல்லாம் காப்பிரைட் அண்டர் ஆக்ட்ல வருதோ அந்த காப்பிரைட் அண்டர் ஆக்ட்ல வாங்கி கொடுத்துட முடியும்னு அப்பவே வந்து அவங்க கேட்டுட்டு இருக்கும் போது இவங்க வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து ஒத்துருந்துருப்பாங்க. அப்போ வந்து ஒத்துருக்கிறதுக்கு முன்னாடி அந்தந்த ப்ரொடியூசர் இல்லை அந்தந்த கன்சர்ன், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சோனியோட ப்ராடக்டை இப்போ இது வந்து தனுஷ் சாருன்றதுனால ஈஸியாக டார்கெட் பண்ண முடியுது. சோனி கொடுக்கலன்னா சோனியை டார்கெட் பண்ணுறாங்களா? சோனியோட கண்டென்ட் எடுத்தீங்கன்னா அந்த கண்டென்ட்டுக்கு அந்த கண்டென்ட்டோட ப்ரொப்ரைட்டர் இல்லை அந்த கண்டென்ட்டுக்கான சோல் பர்சன் வந்து ஒத்துக்கலைன்னா ஒத்துக்கல. இது எங்கே ஆரம்பிச்சதுன்னா, நானும் ரவுடிதான்ல ஒரு கிரட்ஜ் இருந்தது. அந்த கிரட்ஜ் வந்து இந்த மாதிரியான கிரட்ஜ் கிடையாது. படத்தை வந்து ஒரு 5 கோடிக்கு first copy except Vijay Sethupathi sir, Nayanthara ma'am salary இல்லாமல் ஒரு படத்தை பேசி அதெல்லாம் சேர்த்தா ஒரு 10 கோடிக்கிட்ட வரும். அந்த படம் இன்னும் ஒரு 5 கோடி ரூபாய் எக்ஸீட் ஆச்சு. படத்தோடைய எக்ஸீட்ல இந்த லவ் சாப்டர் எல்லாம் கூட தள்ளி வைங்க, படம் கண்டென்ட்டாவே நல்லா இல்லாம 30 நாள் திருப்பி ரீஷூட் பண்ணாங்க. ஆக்சுவலா அதான் ஃபேக்ட். அந்த 30 நாள் ரீஷூட் பண்ண பொசிஷனுக்கு ஆஸ் அ ப்ரொடியூசரா இப்போ ஒருத்தங்க பணம் போட்டுட்டோமே, அப்படி நாம பணம் போட்டுட்டோம் அதனால நம்ம வந்து இந்த படத்தை எடுக்கணும்லாம் எடுக்கல. ஒரு நல்ல கண்டென்ட் வரணும்னு ஒரு நல்ல ப்ரொடியூசரா அந்த டைம்ல ஒண்டர் பால் வந்து ஏகப்பட்ட பெரிய பெரிய படத்தை வந்து தைரியமா ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருந்தது. ஆக்சுவலா ஆன்கோயிங் ப்ரொடியூசர்ஸ்ல இருக்கிற ஹேப்பனிங் ப்ரொடியூசர்ஸ்ன்னு இருக்கக்கூடியவங்க கூட அவ்வளோ பெரிய படங்கள் எடுக்க வரல. இவர் வந்து அதிக வட்டிக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து படம் ப்ரொடியூஸ் பண்ணாரு. அதுவும் நிறைய பேரை ஏத்தி விடணுன்றதுக்காகவே வந்து ப்ரொடியூஸ் பண்ணாரு. இன்ஃபேக்ட் அவர் என்ன வட்டி கட்டினாரு, நான் பீயிங் எ ப்ரொடியூசர் அந்த டைம் இதெல்லாம் நடந்து ஒரு 10 வருஷம் இருக்கும். அந்த டைம்ல நான் பார்த்துருக்கேன் அவர் எந்த ஆஃபீஸ்க்கு போறாரு, யாருக்காக பேசுறாரு, வெற்றிமாறனுக்காக ஒரு படத்துக்கு அவர் ஷூரிட்டி எவ்வளோ கையெழுத்து போறாரு, எவ்வளோ வட்டி கட்டினாரு. அதுக்கப்புறம் இந்த வண்டர் பாலை மூடுறதுக்காக யார்கிட்டக்க 3-4 படம் போய் அவரே மார்க்கேஜ் ஆனாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணிட்டு இருக்கிற அந்த நேரம் அவருக்கு எக்ஸ்ட்ரீம் லாசஸ் வர்றதை வெளியில காமிச்சிக்காம கேபிட்டலைஸ். ஆனா அந்த ஆடியோ லான்ச்சுக்கு கூட வரமாட்டேன்ட்டாங்க. அந்த படத்தோடைய பேக்ட்ராப்ல ஏகப்பட்ட ப்ரெஷர் தனுஷ்க்கு கொடுத்த அந்த கதை அந்த பீரியட்ல நடந்த கதை. அது யாருக்கும் அவர் வெளியில போய் எக்ஸ்போஸ் பண்ணோம்னா இப்ப எழுதின லெட்டர் மாதிரி அவர் ஒரு 10 லெட்டர் அப்பவே எழுதியிருக்கலாம். அவர் அந்த நேரத்துல ஓகே நம்ம மிஸ்டேக், நம்ம படம் பண்ணோம்னு ஒத்துக்கிட்டோம், ஒத்துக்கிட்டதுல ஒண்ணு நடந்துச்சு, ஸோ இது காமனா நடக்குதுன்னு அவரு அந்த பீரியடோடைய சாப்டரை அந்த பீரியட்லயே முடிச்சிட்டாரு. இப்போ நீங்க உங்க கல்யாண மேரேஜை உங்க பிரைவேட் சார்ட் ஆஃப் லைஃபை நீங்க கமர்ஷியல் ஆக்குறதுக்கு ஏன் என் படத்தோட பொருளை கேக்குறீங்க?
நீங்க உங்க கல்யாணத்தை நீங்க எனக்கு கூப்பிடாததோ அதுவோ இதுவோ இதெல்லாம் என் பிரச்சனை கிடையாது. இது உங்க மேரேஜ். நீங்க உங்க மேரேஜுக்கு நீங்க இந்த படத்தோட சாங் போட்டோ இல்லை இதுல இருந்தா, ஏன்னா உங்க கண்டென்ட் டெவலப்பர் எந்த இடத்துல ஆரிஜினேட் ஆச்சோ அந்த ஆரிஜினேட்டோட இதை லைவ்லியா காமிச்சா அதுக்கு மைலேஜ் இருக்குன்னு சொல்லி நீங்க பேசுனீங்களே ஒரு பில்லு நெட்ஃபிளிக்ஸ்ல, அந்த பில்லை நீங்க மேட்ச் பண்ணோம்னா உங்களுக்கு இந்த கண்டென்ட் தேவைப்படுது. அப்ப இந்த கண்டென்ட் தேவைப்படுதுன்னா உங்களை அந்த நேரத்துல மேபி இந்த குரூப்ல இத பேசுறதுக்கு வந்து கரெக்டான பாயிண்டா இருக்காது. பட் ஆனா ஒரு ஆங்கிள் தனுஷ் சார் தவிர இதை யாரும் பண்ணதில்லைன்றதுக்காக சொல்றேன் சார். எனக்கு நான் வந்து ஒரு ஹீரோ பாக்குறேன் சார், சிவகார்த்திகேயன். அந்த சிவகார்த்திகேயன் சாருக்கு வந்து நேச்சுரலாவே ஒரு பயங்கர ability and performance quality, acting skill எல்லாமே இருக்கு. இவர் அதை ஐடென்டிஃபை பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு ஹீரோக்கு படம் கொடுக்கறது வேற, ஒரு ஹீரோவை ஸ்டார் ஆக்குறது வேற. அவரை தவிர ஒரு படம் இவர் ப்ரொடியூஸ் பண்றாரு, சுகுமாரன் சார் கேமரா பண்றாரு, துரை செந்தில் சார் டைரக்ட் பண்றாரு, அனிருத் சார் மியூசிக் போடுறாரு, வாலி உயிரோட இருந்தார், அப்ப வாலி பாட்டு எழுதுறாரு, இவர் பாட்டு எழுதி பாட்டு அந்த வைத்திஸ் கொலவெறி பெரிய ஹிட்டு, ஆடியோ கம்பெனி இவர் எழுதுனா ஆடியோ எழுதுனா என்ன ஹிட்டுன்னு ஒண்ணு இருக்கு, இவர் எழுதுறாரு. ஒரே ஒரு சாங் ஐட்டம் சாங் மாதிரி ஒரு இந்த சாங்க்கு நயன்தாரா டான்ஸ் ஆடுறாங்க. இது எல்லாமே தனுஷ்ன்ற ஒரு மனுஷனுக்காக எதிர்நீச்சல்ன்ற ஒரு பயங்கர சக்சசிவான ஒரு படம் வந்து ரெடி ஆகுது ஒரு கண்டென்ட்டுக்கு. அப்போ பிசினஸே அவ்வளோ நம்பர்ல எஃப்எம்எஸ் கிடையாது, ஹிந்தி கிடையாது, டிஸ்ட்ரிபியூஷன் கிடையாது. அப்போ ஒரு விலையில அவர் ப்ரொடக்ஷன் பண்றாரு ஒரு ஸ்போர்ட்ஸ் மூவி. அது அந்த டைம்ல பட்ஜெட்டு ரொம்ப பெருசு. இந்த டைம்ல இந்த படமெல்லாம் ரெடி பண்ணி அடுத்தது அந்த படம் சூது கவ்வும்னு ஸ்டுடியோ கிரீன் ஒரு படம் வாங்குது. அவங்க ப்ரொமோஷன் அடிச்சு தள்ளுறாங்க படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு. அப்போ வேந்தர் மூவிஸ் வந்து இந்த படம் வாங்குது, எதிர்நீச்சல் வாங்குது. நீங்க நம்ப மாட்டீங்க, அவங்களுக்கு ஃபுல் பேமெண்ட், நான் ஏன்னா நான் இப்ப இருந்தேன், ஃபுல் பேமெண்ட் கூட வாங்கல, ஆனா நம்பி கொடுத்தாரு. படம் பெரிய ஹிட்டு. அதுல அந்த ஸ்டார் உண்மையிலே பெரிய ஸ்டாரா மாறினார், ஹீரோல இருந்து இந்த ஹீரோ வரிசையில இருந்து அவர் வந்து ஸ்டாரா மாறின படம் வந்து எதிர்நீச்சல். ஆக்சுவலா இது வந்து எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமால இந்த ஒரு ஹீரோவை தவிர இன்னொரு ஹீரோ ஸ்டார் ஆக்குனதா சரித்திரமே கிடையாது. இது வந்து சும்மா தனுஷ் சாருன்றதுக்காக சொல்லல. நீங்க நான் சொன்னதை வேணா நீங்க ரீகலெக்ட் பண்ணி ரீ ரிவைஸ் பண்ணி வேற எந்த ஹீரோ ஸ்டார் ஆக்கி பார்த்திருக்காங்க நீங்க செக் பண்ணி பாருங்க.
இல்ல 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 ப்ரோ.